தியானம் என்பது பூமி, கருணை என்பது வானம். தியானமும் கருணையும் சந்திக்கும் போது ஒரு ஞானி பிறக்கிறார். தியானம் கருணையை அடைவதற்குரிய வழிமுறை. அதுவே மரத்தின் மலர்தல். சந்தோஷமாக இரு. சந்தோஷத்திற்கு மரியாதை கொடு. ஆனந்தம்தான் வாழ்க்கையின் குறிக்கோள் என்பதை மக்களுக்கு புரிந்து கொள்வதற்கு உதவி செய். மேலும் ஒரு விஷயம் என்னவென்றால், துன்பத்திற்கு எந்த திறமையும் தேவையில்லை. யார் வேண்டுமானாலும் அதை செய்ய முடியும். சந்தோஷத்திற்கு திறமை, அறிவு கூர்மை, படைப்பாற்றல் ஆகியவை தேவை. போட்டி போடாதே. உன் மதிப்பை நிரூபிக்க முயலாதே. தேவையே இல்லை. பிரயோஜனம் இல்லாதவனாக இருந்து அனுபவி. கடைசி ஆளாக இரு. ஒவ்வொரு செயலுக்கு முன்பும் ஒரு தியான கணம் இருக்கட்டும். இதுதான் அபியாசம் என்பது. நீங்கள் ஒரு பிரச்சனையிலிருந்து தப்பிக்கும்போது அதற்கான தீர்வில் இருந்தும் கூட தப்பித்து விடுகிறீர்கள். நீங்கள் ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்ள விரும்பாத போது நீங்கள் உங்கள் சொந்த வாழ்க்கையையே முடமாக்கி விடுகிறீர்கள். இருப்பு பெண்பால், அது காத்திருக்கிறது. நீங்கள் அதை கவர வேண்டும். நீங்கள் அதை முற்றுகையிட வேண்டும். நீங்கள் முன் முயற்சி எடுக்க வேண்டும். பின்னர் பிரபஞ்சம் உங்கள் மீது பொழிகிறது. எல்லையற்ற வழிகளில் பொழிகிறது. எல்லையற்ற வழிகளில் நிறைவேற்றுகிறது. ஒரு பெண்ணைப் போலவே நீங்கள் அவளை இணங்க வைக்கும்போது அவள் மிகவும் நெகிழ்ந்து அன்பை பொழிபவளாகிறாள். துயரத்தில் மிகப்பெரிய மூலதனம் இருக்கிறது. துயரத்தில் இருக்கும் நபர் அக்கறை காட்டப்படுகிறார், நேசிக்கப்படுகிறார், கவனிக்கப்படுகிறார். சந்தோஷமான மனிதனை யாருமே விரும்புவதில்லை. காரணம், சந்தோஷமான மனிதன் பிறருடைய அகம்பாவத்தை காயப்படுத்துகிறான். நீங்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கும்போது முழு உலகமே உங்களுக்கு எதிராக திரும்பிவிட்டதை உணர்வீர்கள். வாழ்க்கை என்பது எங்கோ போவது அல்ல. அது வெறுமனே ஒரு காலை நடைபயிற்சி செல்வது போன்றதாகும். உனது ஒட்டுமொத்த உயிர் உணர்வும் எங்கு வழிந்து ஓடுகிறதோ அதை தேர்வு செய். அந்த பாதையில் அது வழிநடத்தி செல்லும் இடம் வரை நகர்ந்து செல். மேலும் அதில் எதையாவது காண வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்காதே.
வாழ்க்கை என்பது எல்லா உயிர் உறுப்புகளும் ஒற்றுமையுடன் இருப்பதாகும்.